வணக்கம், நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்குனா 8/9/2025 நம்ம எதிர்பார்த்த மாதிரியே இன்னைக்கு ஆல் டைம் ஹை கோல்டு வந்து வச்சு நம்ம வந்து மத்தியானம் வந்துட்டு ஒரு 2 மணி மாதிரியே அப்டேட் பண்ணியிருந்தோம். 4 மணிக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு ஆல் டைம் ஹைங்க. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இறக்கம், சின்ன இறக்கம், 35 ரூபா இறங்கி இருந்தது. அதனால மக்கள் எல்லாரும் வந்துட்டு இறங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் மார்க்கெட் அப்படி பிஹேவ் பண்ணலை. மார்க்கெட் வந்துட்டு நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் வந்து மார்க்கெட் வந்து பிஹேவ் பண்ணும். அதே மாதிரி 4 மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 மணி நேரம் ஹாப்பியாக இருந்த மக்களை வந்துட்டு திரும்பி வந்துட்டு ஆல் டைம் ஹைக்கு கொண்டு போயிட்டு கோல்டு வந்து வச்சிருச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு 90 ரூபா ஏறிடுச்சு. நம்ம 70 ரூபா வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் 90 ரூபாயே ஏறிடுச்சு. நம்ம அதுக்கப்புறம் வந்து ஒரு மணி நேரம் ட்ரேட் இருந்தது, அந்த ட்ரேடில் வந்துட்டு திரும்பி ஏறி இருக்கு. அதனால வந்துட்டு 90 ரூபா வரைக்குமே போச்சு. இப்போ வந்துட்டு கோல்டு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 10,060 ரூபா. ஒரு கிராம் 22 கேரட் கோல்டு வந்துட்டு 10,060 ரூபா. சில்வர் சிறப்பாக செஞ்சிருச்சு. சில்வர் வந்துட்டு கோல்டுக்கு மேலே சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒரு கிராம் வந்துட்டு 140 ரூபா, 30 ரூபா, சாரி 3 ரூபா வந்து ஏறி இருக்கு. ஒரு கிராமுக்கு 3 ரூபா ஏறி இருக்கு. இது வந்துட்டு 90 ரூபா வந்து ஏறி இருக்கு. gold silver திரும்பி வந்துட்டு பையிங் ஸ்டேஜில் தான் இருக்காங்க. இன்னும் புல்லிஷ் சைடில் தான் இருக்காங்க. பார்ப்போம் எவ்வளோ போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா 10,000ங்கிறது ஒரு கட் பண்ணிச்சு, சரி அது வந்து உடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் எதிர்பார்த்துருந்தோம். நான் அதே முன்னாடியே சொல்லியிருந்தேன், $3,600 கீழே அந்த கட் பண்ணி மேலே ஏறாத வரைக்கும் சந்தோஷம், ஆனால் கட் பண்ணி மேலே இருந்துச்சுன்னா மேலே போயிடும் அப்படின்னு. அதே மாதிரி காலையில் சொன்னது வந்துட்டு இப்போ வந்து நடந்துருச்சு, சாயந்தரமே வந்துட்டு நடந்துருச்சு. இப்போ வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 10,060 ஒரு கிராமோட ப்ரைஸு. காலையில் வாங்கினவங்களுக்குலாம் இப்போ ஹாப்பியாக இருக்கும். சில்வர் வாங்கியிருந்தவங்களுக்குலாம் 137 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு இப்போ வந்துட்டு 140 ரூபா கொடுத்து தான் இனிமேல் வாங்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி கோல்டு வந்துட்டு காலையில் வந்துட்டு 9,970 அப்படிங்கிற ரேஞ்சில் 10,000 ரூபாய்க்கு கீழே வாங்கியிருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 10,060 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்துட்டு வாங்கியிருப்பாங்க. இப்போ வந்து நீங்கள் நகை கடைக்கெலாம் போனீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே வந்து மாற்றிடுவாங்க. 4 மணிக்கு நியர் மோஸ்ட் 4 மணி ஆக போகுது, எல்லாருக்குமே வந்துட்டு வந்திருக்கும். நான் எல்லாம் வந்துட்டு 4 மணிக்கு வந்து மாற்றிருப்பாங்க. நீங்கள் சீட்டு கட்டணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் முன்னாடி பழைய ரேஞ்சே இருந்ததுன்னா நீங்கள் வந்து பே பண்ணணும்னு நினச்சிங்கன்னா பே பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதுதான் இன்றைக்கான அப்டேட்டுங்க. இப்போ வந்து கோல்டு வந்து ஆல் டைம் ஹை வந்து வச்சிருக்குங்க. ஏன்னா வந்துட்டு கோல்டு வந்து தந்துக்கிட்டே இருக்குது. பார்க்கலாம் எப்படி மார்க்கெட் வந்து பிஹேவ் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்களா? இதுதான் போய் அப்டேட். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்க, இது மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.